தமிழகம் முழுவதும் அறநிலைத்துறை சார்பாக கோவில்களில் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று கோவை சரவணம்பட்டி அடுத்த கரட்டுமேடு முருகன் கோவிலுக்கு சாமி தரிசனம் மேற்கொண்டு குடும்பத்தோடு அன்னதானம் சாப்பிட சென்றனர். அப்போது அங்கு பணியாற்றும் பாக்கியம் மற்றும் ரத்தினம் என்ற கோவில் பெண் ஊழியர்கள் யாருக்கும் சரிவர உணவு பரிமாறவில்லை. அங்கிருந்து பக்தர்கள் சாப்பாடு கேட்டபோது கேட்டும் கேட்காத மாதிரி சென்றதாக கூறப்படுகிறது. மேலும் ஒரு குழந்தை மறு சாப்பாடு கேட்டதற்கு சாப்பாடு போட முடியாது, எழுந்து போ என்று கூறியுள்ளனர். அது தொடர்பாக பக்தர்கள் கேள்வி எழுப்பிய போது பக்தர்களை கண்ணியமின்றி மிகவும் தாழ்ந்த தகாத வார்த்தைகளில் பெண் ஊழியர்கள் பேசியுள்ளனர். மேலும் பெண் ஊழியர்கள் யாரிடம் வேண்டுமென்றாலும் புகார் கொடுங்கள், யாராலும் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்றும், தின்னுங்கள் இல்லையென்றால் வெளியே செல்லுங்கள் என்று பக்தர்களிடம் திமிராக பேசியுள்ளனர். இதனை பக்தர் ஒருவர் வீடியோ எடுத்துள்ளார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் சம்பந்தப்பட்ட பெண் ஊழியர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கோவில் நிர்வாகம் சார்பாக கூறியுள்ளனர்.
சத்தம் போடுறியா நீ? இப்ப சொல்லு, நீ பேசுறியா? சொல்லு, இப்ப சொல்லு, இப்ப சொல்லு. இல்ல சொல்லுமா.
இல்ல. ஆபீஸ்ல கூப்பிடுங்க, பேசணும்.
இல்ல, நீ நட்டப்படுறியா நீ? எல்லாத்தையும் என்ன எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இல்ல? இப்ப பேசு, இப்ப பேசு, பேசு. நீ உன்னால நீ லைனா போடல.
லைனா தான் போட்டிருக்கிறோம்.
அந்த குழந்தைகிட்ட நீ என்ன சொன்ன நீ? அந்த குழந்தைகிட்ட என்னம்மா சொன்ன நீ? அந்த குழந்தைகிட்ட போட முடியாது, கடைசியா தான் வந்து போட்டுன்னு சொல்லு சொன்ன, அப்படிதான் சொன்னீங்க.
கிடையாது.
அப்ப கேளுங்க, கேளுங்க. அப்புறம் சாப்பாடு கேட்டிருந்தா சாப்பாடு போட மாட்டேங்கிறீங்க. இல்ல இரு, சாப்பாடு போட்டிருந்தா இந்த இரு. ஏம்மா இருமா, எங்கம்மா ஓடுற சொல்லு. ஏன் சாப்பாடு போடாம இது போனா போட்டு போடுமா.